Chennai team கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, dhoni பேட் பண்ண வரணும், அதற்காக ஜடேஜா அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ராச்சின் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, நேற்று ரெண்டு பேரில் எவனாவது ஒருத்தன் அவுட் ஆகணும், டக்குன்னு வெளியே வாங்கையா, எங்கள் dhoniயை நாங்கள் பார்க்கணும், அந்த தரிசனத்தை பார்த்தாலே போதும், வெற்றியோ தோல்வியோ அது அப்புறம் பார்த்துக்கலான்னு சிஎஸ்கேவோட மைண்ட் செட். இதை பார்த்துட்டு தான் எதிரணி டீம் எல்லாருமே வந்துட்டு பொறாமப்படுவாங்க, என்னடா இப்படி இருக்காங்கன்னு. அதற்கு மிகப்பெரிய காரணம் dhoniயோட இந்த செயல் தாங்க. அதை வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். இந்த செய்தியை படிச்சுட்டு கண் கலங்கிட்டேங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்துட்டு பண்ணி விட்டுருக்காரு MS dhoni. அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதாவது நேற்று ஈஸியாக எம்ஏ பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஓவரில் வின் பண்ணியிருப்பாங்க. ருத்து போன வேகத்தில் வேற மாதிரி ருத்ரதாண்டவம் ஆனார். 22 பந்தில் ஹாஃப் சதம் அடிச்சாருங்க. டக்குன்னு ஒரு 13 ஓவரில் முடிய போதுன்னு தான் நினச்சோம். பட் அங்கே ஒரு சின்ன பையன் வந்தான். 17 வயது சிறுவனுங்க, 18 வயது சிறுவன் vignesh puthur. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வேற மாதிரி பந்து போடுறாங்க. அந்த பையன் வந்துட்டு மீடியம் சீமர்ஸ் தான், அதுக்கப்புறம் ஸ்பின்னரை கற்றுக்கிட்டு இன்னும் அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் தனக்கு என்ன வருமோ அதை வச்சு ஒர்க் பண்ணி சூப்பராக, அதாவது சிஎஸ்கே டீமை டாமினேட் பண்ணாப்புல. தோத்துருப்பாங்க சிஎஸ்கே, ஓகேவா. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராச்சின் ரவீந்திரா இருந்ததுனால சிஎஸ்கே தப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மெயினான 3 wicket Rutu, Dube and Jaddu wicket எடுத்தார். அண்ட் ஃபீல்டும் ஆன் the கிரவுண்டில் ஃபயர் மோடில் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. முதல் மேட்ச் அந்த ஃபெயரே இல்லை என்று தான் சொல்லணும். ஓகே, நேற்று ரச்சினும் MS dhoniயும் மேட்சை முடித்த பிறகு அதாவது ஓடி வந்து யாருக்குமே கை சேக் பண்ணல MS dhoni. அந்த சிறுவனை கூப்பிட்டு ஷோல்டரில் தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணாருங்க. அப்போ சில விஷயங்கள் அவர்கிட்ட பேசியிருக்காரு. அப்போ அந்த பையனோட பின்னணி வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அந்த ஜெய்ஸ்வால் இருந்தார் இல்லையா, அந்த மாதிரிங்க அவர் சொல்லியிருக்காராமா, எங்கள் அப்பா வந்துட்டு ஆட்டோ ஓட்டுநர், மிகப்பெரிய லெவலில் கடனில் இருக்கும், அந்த கடனோடு தான் நான் வந்து விளையாடுறேன், 20 லட்சம் கொடுத்து தான் இவர் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த 20 லட்சம்லாம் இவருக்கு பத்தலை ஆமாங்க. கண் கலங்கியிருக்காரு. எப்படியாவது அதாவது நான் கிரிக்கெட்டில் வந்துட்டு சாதிக்கணும்னு dhoni வந்துட்டு பேசியிருக்காருங்க. dhoni அப்போ தட்டி கொடுத்துட்டு, ஓகேடா தம்பி, நீ பெரிய ஆளாக வருவா, அதனால தான் உன்னை வந்து முதல் சந்திச்சிருக்கேன், நீ பெரிய ஆளாக வருவடா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு ட்ரெஸ்ஸிங் ரூமில். ஆனால் அந்த பையனுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்திருந்திருக்குங்க. அதாவது சிஎஸ்கே டீம் பிளேயர்கள் ஒன்றா இணைந்து இந்த பிச்சு ஊழியர்களுக்கு ஒரு சன்மானம் கொடுப்பாங்க இல்லையா, பரிசு கொடுப்பாங்க இல்லையா, பரிசு தொகை, அந்த மாதிரி ஏறத்தாழ 90 லட்சம் dhoniயோட பங்கும் இருக்குங்க. 90 லட்சம் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் செக்கை வந்துட்டு அந்த புத்தூருக்கு அனுப்பியிருக்காங்க. அதாவது விக்னேஷ் அந்த 17 வயது சிறுவனுக்கு அனுப்பியிருக்காங்க. ஃபைனலாக dhoni சைன் பண்ணியிருக்காருங்க, இது நான் சென்ட் பண்ணதுன்னு. அண்டு கூஸ் பம் கண் கலங்கிட்டாரு. ஓடி வந்து dhoni காலில் வந்து விழுந்திருக்காராமாங்க. ஏன்னா 1 கோடிக்கு மேலே அவங்க குடும்பத்தில் மிகப்பெரிய கடன் இருக்காமா. அவங்க அப்பா வந்துட்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார், ஆட்டோ ஓட்டுநர், ஒரு நிலை இல்லாத குடும்பத்திலேருந்து இந்த அளவுக்கு வந்து விளையாண்டுருக்கான் பாருங்க, சண்டை செஞ்சுருக்கான் பாருங்க. அது வந்துட்டு dhoniக்கு பிடிச்சிருக்கு. மிகப்பெரிய லெவலில் சர்ப்ரைஸுங்க. dhoni dhoni தான், dhoniக்கு நிகர் dhoni தான். dhoniயோட இந்த செயல் தாங்க தற்போது பேசப்பட்டு வருகிறது என்று சொல்லலாம் சோசியல் மீடியாவில். அந்த பையனுக்கு கஷ்டமான சூழல் மூழ்கி அவன் வேற மாதிரி முடிவு எடுத்துடக்கூடாது, அவனை என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த செக்கை அனுப்புனார் பார்த்தீங்களா. அங்கே நிற்கிறாருங்க நம்ம MS dhoni. அவங்க குடும்பமே வந்துட்டு MS dhoni யோட இந்த செயலுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. தலையோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு ஆர்சிபியோட ஃபைட் பண்ணுறாங்க. நேற்று வந்துட்டு பிரம்மாண்டமாக வின் பண்ணல, ஆனால் தலையோட குணம் வந்துட்டு பிரம்மாண்டமாக ஜெயிச்சிருச்சு என்றே சொல்லலாம். ஆர்சிபியை மிக பிரம்மாண்டமாக வீழ்த்தி பாயிண்ட் டேபிளில் சிஎஸ்கே முதலிடம் பிடிப்பாங்களா? This year IPL எந்த 4 டீம் வந்துட்டு பிளே ஆஃப் குவாலிஃபைட் ஆவாங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அண்ட் vignesh puthur வந்துட்டு கேரளாவை சேர்ந்தவர். தலை தலை தான் எனக்கு எங்கள் அம்மா அப்பாவோட ஒரு கடவுளாக வந்துட்டு dhoni யோட இந்த செயலை பார்க்கிறேன் என்றும் கண் கலங்கியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.